Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் செயலை வந்து அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. இத்தனை நாளும் அவங்க அப்பப்ப காசு கேட்பாங்க, செய்வாங்க, இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
விசாகா கமிட்டி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது நமக்கு சாதகமாகவோ இல்லை பாதகமாகவோ இல்லாமல் நியாயமா எது நியாயமோ அது வந்து நமக்கு கிடைக்கணுன்றது தான் எங்களோட ஒரே வேண்டுகோள்.
சென்னை போக்குவரத்து வடக்கு மண்டல இணை ஆணையராக பணிபுரிந்து வந்தவர் mageshkumar. இவர் மீது தமிழக டிஜிபியிடம் அதே துறையில் பணிபுரியும் பெண் காவலர் ஒருவர் தொடர்ந்து தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வருவதாக புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் உடனடியாக mageshkumar பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். dgp seema agarwal தலைமையில் விசாகா கமிட்டி அமைத்து விசாரணை நடைபெற்றது. பெண் காவலர் கொடுத்த புகார் உண்மையா இல்லை mageshkumar மனைவி சொல்லும் தகவல் உண்மையா எனும் கோணத்தில் விசாரணையை தொடங்கியுள்ளனர். விசாரணையில் பல தகவல்கள் கிடைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அவர் தெரிவித்த புகாரின் அடிப்படையில் இருவரின் கால் லிஸ்டையும் எடுத்துள்ளனர். இதில் mageshkumar பெண் காவலரிடம் பேசியதை விட பெண் காவலர் மகேஷ்குமாரிடம் பேசியதே அதிகமாக இருந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதேபோல பெண் காவலரின் செல்போனில் இருந்து மேலும் இரு செல்போன் எண்களுக்கும் அதிகமாக அழைப்புகள் சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதில் ஒன்று பெண் காவலரின் தங்கையின் கணவருடையது, மற்றொன்று பெண் காவலர் பணிபுரியும் இடத்தின் ரைட்டர் செல்போன் என தெரிய வந்திருக்கிறதாம். போக்குவரத்து இணை ஆணையர் mageshkumar மீது புகார் கொடுத்த பெண் காவலர் அதே துறையில் போக்குவரத்து திட்டமிடல் பிரிவில் பணிபுரிந்து வந்துள்ளார். அவர் 2013ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்துள்ளார். அவரது கணவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவராம். இதனால் அடிக்கடி தனது தங்கையின் ஊருக்கு சென்று விடுமுறை நாட்களில் தங்குவது வழக்கமாக இருந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் பெண் காவலர் தனது தங்கை கணவரோடு தொடர்பில் இருந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பிறகு 2013 பேட்சில் பணியில் சேர்ந்து AR போலீசாக பணிபுரியும் போது மனோ என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு சைதாப்பேட்டையிலுள்ள மனோ வீட்டில் இருவரும் 2 வருடங்கள் வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு தாம்பரத்தில் பணியில் சேர்ந்து பணிபுரிந்து வந்த நிலையில் தங்கை கணவரோடும் மனோவோடும் பழக்கத்தை தொடர்ந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இருவரோடும் மோதலாகி தனியாக சேலையூரில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்துள்ளார். கடந்த ஆண்டு மே மாதம் சென்னை போக்குவரத்து துறையில் பணியில் சேர்ந்துள்ளார். அங்கு சில பிரச்சனையால் டிராபிக் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றியுள்ளனர். இந்த காலகட்டத்தில்தான் பெண் காவலர் தங்களின் குடும்ப சூழ்நிலையை அவ்வப்போது போக்குவரத்து வடக்கு மண்டல இணை ஆணையர் மகேஷ்குமாரிடம் தெரிவிக்க அவர் சில உதவிகளையும் அவ்வப்போது செய்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
காலப்போக்கில் இருவரும் நெருங்கி பழகும் வாய்ப்பு உண்டாகியுள்ளது. இதில் பெண் காவலருக்கு சகல வசதிகளும் கிடைத்து வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் பெண் காவலருக்கு நெருக்கமான நண்பர் மனோ அதே துறையின் ரைட்டராக பணிபுரியவே மீண்டும் இவர்களுக்குள்ளே பழைய நட்பு துளிர்த்துள்ளது. அது பெண் காவலரின் தங்கை கணவருக்கு தெரிந்தவுடன் அவர் மீண்டும் பிரச்சனையை கிளப்பியுள்ளார். மறுபுறம் mageshkumar மூலமாகத்தான் 2023ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு காவனூர் கிராமத்தில் வாங்கிய இடத்தில் புதிதாக வீடு கட்டுவதற்கான பணியை கையில் எடுத்து செயல்படத் தொடங்கியுள்ளார் பெண் காவலர். அதற்கு லோன் போடுவதில் தொடங்கி வீடு பிளான் அனுமதி பெறுவது வரை அனைத்து செலவும் mageshkumar மூலமாக முடித்துள்ளார். திட்டமிட்டபடி வீடு கட்டி முடிக்க 45 லட்சம் தேவைப்பட அதில் லோன் 11 லட்சம் போக மீதம் 34 லட்சம் தேவைப்பட்டதால் அதனை மகேஷ்குமாரிடம் கேட்க திட்டமிட்டு அவரோடு பிப்ரவரி மாதம் தொடங்கி ECR, T Nagar, Tambaram resort என சுற்றியுள்ளார். இப்படி தொடர்ச்சியாக இணைந்து பயணித்த போது பெண் காவலருக்கு வேறு ஒரு கால் அடிக்கடி வர mageshkumar கால் லிஸ்ட் பார்த்ததில் மனோ மற்றுமொருவரிடம் நீண்ட நேரம் பேசியதை கேள்வி கேட்டுள்ளார். அது பெரிதாக வெடித்து முற்றியுள்ளது. அதில் ஏற்பட்ட பிரச்சனையே இந்த பாலியல் புகாருக்கு வித்திட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து mageshkumar மனைவி, புகாரில் என்ன இருக்கிறது என்று கூட தெரியாது, இதை பற்றி எந்த விசாரணையும் செய்யாமலே எப்படி சஸ்பெண்ட் செய்ய முடியும்? தவறான நடவடிக்கை எடுத்துவிட்டால் நாளை மற்ற அதிகாரிகளுக்கும் இதே நிலைதானே? ஒரு பொய்யான புகாரில் நடவடிக்கை எடுப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பணம் கேட்டு கொடுக்காத ஒரு காரணம்தான் இதில் அடிப்படையானது என பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பல கேள்விகளை எழுப்பினார்.
இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் செயலை வந்து அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு பெரிய பெரிய ஒரு அதிர்ச்சி. அதனால என் கணவருக்கு நைட்டு 12 மணிக்கு மேலே வந்து ஏதோ ஒரு இது மாதிரி எங்களை எழுப்பி அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணதுங்கிறது இன்னுமே என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எங்களுக்கு அது வந்து எவ்வளவு மன உளைச்சல், எங்களுடைய சின்சியரான ஒரு உழைப்புக்கு கிடைச்ச பெரிய அவமானம் இதுன்னு நான் நினைக்கிறேன். இத்தனை நாளும் அவங்க அப்பப்போ காசு கேட்பாங்க, செய்வாங்க, இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க மறைமலை நகர்ல. அதுக்கு வேண்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை அவர்கிட்ட கேட்டு இப்போ த்ரெட்டன் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனாலதான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு.
விசாகா கமிட்டி தலைவர் டிஜிபி சீமா அகர்வாலிடம் கேட்டபோது, விசாரணை சென்று கொண்டிருக்கிறது, தற்போது எந்த தகவலும் கூற முடியாது, விசாரணை முடிவில் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் என்றார்.
ஏற்கனவே நேற்று சொன்ன அதே தான்ப்பா, அதே தான் நாங்கள் இன்னைக்கு எங்களது ஒரு பெட்டிஷனாக கொடுத்துருக்கோம்.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க மேடம்? ஜெனரலா சொல்லுங்க.
கம்ப்ளைண்ட் இப்படி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க ஃபேக்காக எங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இப்படி பண்ணியிருக்காங்க. அவங்க எங்கள் மேலே எந்த இதுவும் இல்லை.
அதை தீர விசாரிக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை. இது வந்து ஒரு தலைபட்சமாக எதுவுமே ஆக்ஷன் எடுத்துடாம, ஏன்னா நேத்தி வந்து நள்ளிரவு சம்மன் சர்வ் பண்ணிட்டு டக்குன்னு சஸ்பெண்ட்னு எங்களுக்கு மீடியா பார்த்து தெரிஞ்சு வந்ததுனால, ஸோ இது வந்து நமக்கான ஒரு இது கேட்கப்படலையோங்கிறது நேற்று கொண்டு ஆதங்கமாக இருந்துச்சு. அதனால இப்போ என்னன்னா விசாகா கமிட்டி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது நமக்கு சாதகமாகவோ இல்லை பாதகமாகவோ இல்லாமல் நியாயமாக எது நியாயமோ அது வந்து நமக்கு கிடைக்கணுன்றது தான் எங்களோட ஒரே வேண்டுகோள்.
முன்னாள் ஏடிஜிபி ராஜேஷ் தாஸ், ஐஜி முருகனுக்கு பிறகு பாலியல் புகாரில் IPS அதிகாரி mageshkumar சிக்கியுள்ள விவகாரம் தமிழக காவல்துறையில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.